ஸ்டாலின் ஐயா மிகப்பெரிய பணக்காரர். மான் வந்து பணக்காரத்தை ஆகுவதற்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிகிட்டு இருக்காரு. ரேவந்த் ரெட்டி பிறக்கும் போதே பணக்காரர். ஸோ நடந்தது ஒரு பணக்காரர் மகாநாடு, அதில் வந்தார், பேசினாருங்கிறதோட நிறுத்திக்கணும். டீலிமிட்டேஷனை 5 வருடத்துக்கும் தள்ளி போடலாம், உதயநிதி வருவாருங்கிற எண்ணத்தில். 30 வருடத்துக்கும் தள்ளி போடலாம், இன்பநிதி வருவாருங்கிற எண்ணத்தில். அண்ணாமலையை பற்றி பேசுவதற்கெல்லாம் தகுதி தி.வி. சிவகுமாருக்கு இல்லைங்கிறது அண்ணாமலை ஒரு முறை சொல்லியிருக்காரு. என்னுடைய காவல் நிலையத்தில் ஒரு முறை வந்து உட்காண்டிருந்தார். எப்படி உட்காண்டிருந்தாருன்னு அவருக்கு ஞாபகம் இருக்கும்னா, ஸோ ப்ரோரேட்டாங்கிற வார்த்தையை கரெக்டாக சொல்லிட்டாரு. அதுக்கு பாவம் இங்கிலீஷ் இருமொழி கொள்கையிலே இவங்க படித்ததுனால ஆங்கிலத்தை சரியாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லை. புது மருமகள் வீட்டுக்குள்ளே வந்தால் புருஷனை புரிச்சிட்டு ஓடுறதுக்கு பாப்பா இல்லையா, அந்த வேலையை திமுக இன்னைக்கு இல்லை, அண்ணாதுரை ஐயா காலத்துலேருந்தே செஞ்சிட்ருக்கு. அணை கட்டி முடிப்பேங்கிறாரு, அது தமிழகத்துக்கு நல்லதுங்கிறாரு. வெக்கங்கட்ட ஒரு தொலைக்காட்சி அதை வந்து ஆமாம் தமிழகத்துக்கு நல்லதுன்னு சொல்லுது. ஏய் நீ சொன்ன எதுவும் எனக்கு புரியாதுடா, ஏய் நீ வாயை மூடுடா அப்படின்லாம் தமிழில் பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் எந்த ஆட்சியில் நடந்தது? தமிழ்நாடு சட்டசபையில் நீங்கள் வாயை திறந்து எதையுமே பேசிட முடியாது. பாராளுமன்றத்தில் நேரலையாக காட்டுவான், வெட்டி கிட்டிலாம் கிடையாது, ஸ்ட்ரைட் நேரலை தான். கேமரா வேணால் விளம்பர பிரியர்கள் பக்கம் போகாமல் சபாநாயகர் பக்கமே இருக்கும். அது வந்து நியாயமான ஒரு விஷயம். அதையும் தவிர்த்துடலாம். இந்த காமெடியனுங்கள்லாம் காட்டினா ஒன்றும் தப்பு கிடையாது. சேம் சேம்னு ஒரு வயிறு வந்து கத்திக்கிட்டு இருக்கான் இல்லையா, அதெல்லாம் காட்டலாம், தப்பே கிடையாது. ஆனால்
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் TDS Ravi sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதலமைச்சர்கள்லாம் கூடி பாராளுமன்றத்தை பற்றி கவலைப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க சட்டமன்றத்தை பற்றி தான் கவலைப்படணும், பட் பாராளுமன்றத்தை பற்றி கவலைப்பட்டிருக்காங்க. ஸோ ஏறத்தாழ கீழ்ப்பாக்கு மாதிரி ஒரு அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் 1000 கோடி ஊழல்னு தெளிவாக தெரியுது. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கேன்.
சார், டீலிமிட்டேஷன் மீட்டிங்கை பற்றி பேசும்போது கர்நாடகாவோட துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டு மேலே இருக்கிற மக்களுக்கோ அங்கே தமிழ்நாட்டு மேலேயோ அக்கறை இல்லை, அவர் பிஜேபியோட ஒரு அடியாள் மாதிரி செயல்படுறாரு, இங்கே இருக்கிற மக்களோட பிரச்சனையை பேச மாட்டிருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
பிஜேபியோடைய அடியாளாக இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா கத்தி கபடெல்லாம் இருக்காது, அந்த அடியாளுக்கு இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் எலுமிச்சம்பழம் கையில் வச்சுருப்பான், இந்த மாதிரி பைத்தியங்களெல்லாம் பார்க்கும்போது கையில் கொடுக்கறதுக்காக. ஸோ தேவி சிவகுமாருங்கிறவர் ஒரு பணக்காரர். பணக்காரர் மாநாடு நடந்தது. ஸ்டாலின் ஐயா மிகப்பெரிய பணக்காரர். மான் வந்து பணக்காரத்தை ஆகுவதற்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முறையாக பண்ணாருன்னா தப்பிச்சிருவார், தப்பாக பண்ணாருன்னா கெஜ்ரிவால் மாதிரி படுத்து தூங்கிடுவார்.
ரேவந்த் ரெட்டி பிறக்கும்போதே பணக்காரர், இப்போது முதலமைச்சராக வேறு இருக்கிறதுனால நிறைய முயற்சிகள்லாம் பண்ணுவார். ஸோ நடந்தது ஒரு பணக்காரன் மகாநாடு, அதில் வந்தார், பேசினாருங்கிறதோட நிறுத்திக்கணும். அண்ணாமலையை பற்றி பேசுவதற்கெல்லாம் தகுதி டி.வி. சிவகுமாருக்கு இல்லைங்கிறது அண்ணாமலை ஒரு முறை சொல்லியிருக்காரு. என்னுடைய காவல் நிலையத்தில் ஒரு முறை வந்து உட்காண்டிருந்தார், எப்படி உட்காண்டிருந்தாருன்னு அவருக்கு ஞாபகம் இருக்கும்னா நல்லது அப்படின்னு சொன்னார். அது வேணால் எனக்கு நினைவில் இருக்குது.
சார், பவன் கல்யாண் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த டீலிமிட்டேஷன் மீட்டிங் போயிட்டு இருக்குல்ல, இதை பத்தி இவங்க வந்து தேவையில்லாத ஒரு பீதியை கிளப்புறாங்க மக்களுக்கு இடையில அப்படின்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பவன் கல்யாண் பேசுனது நியாயமான ஒரு விஷயம் தானே. ஏன்னா இப்போது ஆந்திரா பிரிஞ்ச போது 17 30 25ன்னு அதை கொடுத்தாங்க. 42 சீட் இருந்தது, அதை 17 25ன்னு கொடுத்தாங்க. அதில் ஆந்திராவுக்கு உண்மையிலே பாதிப்பு தான். ஆந்திராவுக்கு 17 சீட்டுங்கிறது போருமாங்கிறது கேள்வி தான். ஸோ இருந்ததை அப்படியே பிரித்து கொடுக்குறேன்னாங்க, சரின்னு சொல்லிவிட்டு அவங்க அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு டீலிமிட்டேஷன் வந்ததுன்னா, வரல வந்ததுன்னா அப்போ வந்து அதிக சீட்டுகள் ஆந்திராவுக்கு வரணுங்கிற அக்கறை அவருக்கும் இருக்கும். பட் அது இப்போ பேச வேண்டிய அவசியம் என்னங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும். அதில் வந்து இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே குடும்ப கட்டுப்பாடெல்லாம் தென்னகத்தில் இருக்கிறவங்க ஒழுங்காக பண்ணி தான் மக்கள் தொகை குறைஞ்சதா, இல்லை குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்கள் மட்டும் குறைஞ்சாங்களா, குறிப்பிட்ட சாதிய இன சார்ந்தவர்கள் மட்டும் மக்கள் தொகை குறைஞ்சதா, மற்றதெல்லாம் பெருகி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் 2026 தான் தெரியும். தெரியறதுனால ஒன்றும் வித்தியாசம் இல்லை, இந்தியர் இந்தியர் தான். அதுக்கு அடுத்தது உமன்ஸ் ரிசர்வேஷனுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கணும். டீலிமிட்டேஷனை 5 வருடத்துக்கும் தள்ளி போடலாம், உதயநிதி வருவாருங்கிற எண்ணத்தில். 30 வருடத்துக்கும் தள்ளி போடலாம், இன்பநிதி வருவாருங்கிற எண்ணத்தில். ஆனால் நாடு அப்படி யோசிக்காது. ஸோ ப்ரோரேட்டாங்கிற வார்த்தையை கரெக்டாக சொல்லிட்டாரு. அதுக்கு பாவம் இங்கிலீஷ் இருமொழி கொள்கையிலே இவங்க படித்ததுனால ஆங்கிலத்தை சரியாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லை. அதனால் ப்ரோரேட்டா அப்படின்னா என்னன்னு தெரியல. அதுதான் பெரிய பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் பவன் கல்யாண் ஒரு நாகரிகமான இந்தியாவுக்கு தேவையான 35% இந்துக்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, நாடு எக்கேடு கெட்டாலும் போகிறோம், நான் நல்லா இருந்தால் போகிறோன்னு நினச்சிட்டு வாழ்கிறாங்க இல்லையா, அவங்கள எழுப்பி விடுறதுக்கான வேலையை ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், இந்த மீட்டிங்ல ஒரு முக்கியமான இன்னொரு தலைவர் வந்து பங்கேற்றார். அது வந்து அகாலிதளை சேர்ந்த ஒரு முக்கியமான கட்சி தலைவர். அப்படின்னும் போது பிஜேபியோட நிறைய நாளாக கூட்டணியில் இருந்த ஒரு அகாலிதள மாதிரி ஒரு கட்சியோட தலைவர் இங்க வந்து இந்த மீட்ல வந்து உள்ள வரதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிஜேபியோட திமுக கூட தான் இருந்தது. இப்போ கேள்வி அது இல்லைங்க. என்டிஏ தொடங்கி கிட்டத்தட்ட 26 வருடங்களுக்கு மேலே ஆயிடுத்து, 27 வருடம் ஆயிருக்கலாம். இதில் வந்து எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. இப்போ வேல்முருகன் எங்கே இருக்காருன்னு அவருக்கே தெரியாது. இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பிஜேபி உள்ளே வரப்போகுதுங்கிறது வந்து டெல்லி சொல்லிடுச்சு, டெல்லி தேர்தல் சொல்லிடுச்சு. அப்போ பஞ்சாபில் இருக்கிற கட்சிகள் வந்து தனக்கான வேலைகளை பார்த்துக்கணும்னு நினைக்கிறது நியாயமான ஒரு விஷயம் தானே. இப்போ மான் வந்து உள்ளே போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக சாடுக்கு வந்து, அதாவது சிரோன்மணி அகாலிதளுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம் தானே.
சார், இங்க வந்து ஒரு மாநிலத்திற்கு ஒரு முக்கியமான உரிமை வேணும். மாநிலத்துக்கு இதெல்லாம் செய்யணும். மாநிலத்துக்கு ஆட்டோனமஸ் கேட்டா இதை வந்து பிரிவினைவாத சக்திகள் அப்படின்னு பேசுறது சரியான விஷயமா?
நான் சரியான விஷயம்னு சொல்ல மாட்டேன். ஒரு மாநிலத்திற்கு மாநில சுயாட்சியை நீங்கள் பேசுவீங்கன்னா நான் அதை வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு 3 வித்தியாசம் தெரியும். 71ல் கருணாநிதி ஐயா மத்திய அரசுலேருந்து பணம் வரல, மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த பேப்பர் கட்டிங் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ ஸ்டாலின் ஐயா என்ன சொல்கிறாரு? அதே கருத்தை சொல்கிறாரு.
அதே தான் சார்.
ஆனால் என்னைக்காவது ஜெயலலிதா அம்மாவோ அல்லது எம்ஜிஆர் ஐயாவோ இதை பற்றி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஜெயலலிதா அம்மாவும் VAT, excise duty, customs duty இருந்த காலத்தில் ஆட்சி நடத்தினவங்க தானே. 71லேயும் அப்படி தானே இருந்தது. கருணாநிதி ஐயா கேட்டாரா? இங்கே இவர் கேட்டாரா? ஸோ பிரிவினவாத சக்திங்கிறது வந்து எங்கே வருதுன்னு கேட்டால், எப்படியாவது மத்திய அரசை பற்றி தவறான ஒரு தகவல்களை பேசிக்கிட்டே இருந்து நாம் தனியாக போயிடுவோம், நம்ம தனியாக போனாலே பெருசாக பண்ண முடியும்னு இந்த புது மருமகள் வீட்டுக்குள்ளே வந்தால் புருஷனை புடிச்சிட்டு ஓடுறதுக்கு பாப்பா இல்லையா, அந்த வேலையை திமுக இன்னைக்கு இல்லை, அண்ணாதுரை ஐயா காலத்துலேருந்தே செஞ்சிட்ருக்கு. நம்பர் 1. ரெண்டாவது, இன்னி வரைக்கும் என்னைக்காவது உங்கள் வயசுக்கு அது வாய்ப்பில்லை, அப்பாவையோ தாத்தாவையோ கேளுங்க, என்னைக்காவது கருணாநிதி ஐயாவோ ஸ்டாலின் ஐயாவோ ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, இந்தியா ஒரு பலம் பொருந்திய நாடு, இந்தியா ஒரு ஆக்கப்பூர்வமான நாடு, ஆன்மீக நாடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இவங்க வாக்கு வங்கி அரசியல் செய்கிறவங்க, எங்கேயாவது இந்தியாவை பெருமைப்படுத்தி ஒரு வரி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்களா இன்னும் கேளுங்க. ஒன்று நானே சொல்லிடுறேன். இப்போ இந்த இரும்பு 5300 வருடங்களுக்கு முன்னாடி என் கொள்ளு தாத்தா கண்டுபிடிச்சதை இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி பேசும்போது இந்தியாவை பற்றி பெருமையாக ஒரு வரி ஸ்டாலின் ஐயா பேசினதை நான் கேட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? இல்லை. இது பிரிவினைவாத சக்தியினுடைய முக்கியத்துவம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, ஒரு ஆட்சி நடத்தும் பொழுது கிறிஸ்தவர்கள் வந்து, அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து அல்லது பட்டியல் இனத்தவர் வந்து கிறிஸ்தவராக மாறினாலும் அந்த சலுகை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இது எப்படி நியாயமாகும்? நான் அங்கே போயிட்டேன்னதுக்கு அப்புறம் இங்கே எப்படி இருக்கிறது எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி இவங்க பிரிவினைவாதின்னு சொல்கிறதுக்கு 1000 காரணங்களை என்னால் சொல்ல முடியும். ஆனால் இவங்க தேசியவாதின்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் கூட உங்களால் சொல்ல முடியாது.
சார், இப்போ நான் வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்கேன். நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து இவ்வளோ ரைட்ஸ் வேணும் அப்படின்னு பேசுறது எப்படி பிரிவினை தன்மை ஆகும்?
அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே தானே கல்யாணம் பண்ணிட்டு போகிறோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் ஏன் அந்த மருமகள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வந்து நாங்கள் பெருசாக சாதிச்சிட்டோம், தமிழ்நாடெல்லாம் குறைச்சிருச்சுன்னு சொன்னதுக்கு பின்னாடி இது ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது நான் சொல்கிறேன். 61லேருந்து இந்துக்கள் வந்து இந்த கூட்டு குடும்பங்கிறத சிதைச்சாங்க.
கிறித்துவர்களோ அல்லது இஸ்லாத்தவர்களோ அதை செய்யலை. கூட்டு குடும்பங்கிறது இருந்தது. வடக்குலேயும் கூட்டு குடும்பங்கிறது இன்றைக்கும் நிறையா இருக்குது, இன்றைக்கும் நிறையா இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. கூட்டு குடும்பத்தை பிரித்ததெல்லாம் தென்னகத்தை சார்ந்த இந்துக்கள் தான். இந்த பிரித்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால், சம்சாரமதி மின்சாரம் ரகுவரன் மாதிரி பால் டப்பா வாங்குறதே பெரிய பிரச்சனையாகி ஒரு குழந்தையே போருங்கிற முடிவுக்கு வந்தது வந்து தென்னகத்தில் இந்துக்கள் செய்த மிகப்பெரிய முட்டாள்தனம்.
சார் அதான் சார், இப்போ ஒரு சமூகம் வந்து
அந்த காரியத்தை செய்ததனால் இந்த குடும்பம் அப்படி கட்டுப்பாடுங்கிறது நடந்த மாதிரியும், அது ஏதோ ஸ்டாலின் ஐயா தான் போய் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாருக்கும் ரெடி பண்ணி விட்ட மாதிரியும் ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கொடுக்குறாங்க. சாதியோ மதமோ ரீதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்துக்கள் மட்டும்தான் குறைஞ்சிருக்கும். அதுக்கும் காரணம் அரசு இல்லை, இந்த முட்டாள்கள், அதாவது கூட்டு குடும்பத்தை சிதைத்த முட்டாள்கள். இதுதான் அடிப்படை காரணம். நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்வி என்ன? அதாவது நான் தனியாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால், உன் பேருக்கு முன்னாடி இருக்கிறது உங்கள் அப்பா அம்மா, உன் பேருக்கு பின்னாடி இருக்கிறது இந்த சமூகம் கொடுத்த படிப்பு.
படிப்பு
இதில் நடுவில் நீ என்னத்தை தனித்தன்மை மண்ணாங்கட்டி? இப்போது நாளைக்கு வந்து இந்தியாவில் வந்து 28 மாநிலத்தில் 6 மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் உற்பத்தி செய்யுது. மீதி 22 மாநிலம் வாங்கலைன்னா அந்த 6 மாநிலம் நிலைமை என்ன?
அது செயல்படாது.
தமிழகத்தில் 4 மாவட்டம் மிகப்பெரிய உற்பத்தி செய்யுது. மீதி 30 மாவட்டம் அதை வாங்கலைன்னா தமிழகத்தினுடைய நிலைமை என்ன? வாங்குறவன் பெருசா, விற்கிறவன் பெருசா?
சார், இங்க பேசப்படுறது அந்த முக்கியமான விஷயம் இல்லை. இப்போ பேசப்படுறது வந்து எல்லாருமே நம்ம எல்லாரும் ஒரே மதம், ஒரே ஜாதி, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் அப்படின்றத நோக்கி இது போகுதோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் தானே எழுது.
கனிமொழி அம்மா முதலமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போதைக்கு இல்லை.
எப்போதுமே இல்லை. ஒரு பட்டியலினத்தவர் முதலமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை. திமுக
அப்புறம் அந்த பதவியை மட்டும் தூக்கி கொண்டு போய் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு சமூக நீதியை பேசுகிற அப்படின்னு யாராவது கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்கணும்.
இப்போ அண்ணாதுரை ஐயாவுக்கு பிறகு எத்தனையோ பேர் முதலமைச்சராக வந்திருக்க முடியும். எம்ஜிஆர் செய்த மிகப்பெரிய தப்பு கருணாநிதி ஐயா பேரை முன்மொழியறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தது. இந்த ஒரு தவறுனால நீங்கள் சமூக நீதி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே, அதில் தான் மாற்றம் இருக்கா?
ஆமாம்.
உங்களுக்கு அடுத்த வரி வேணால் தெரியாது, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல.
இல்லை.
ஆனால் முதல் வரி நல்லா தெரியுமா தெரியாதா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே.
பிறப்புக்கும் எல்லாம்
அப்போ பெண்களுக்கு வந்து எல்லா மதத்துலேயும் சொத்தில் இது வேணும்ல, வாங்கி கொடுத்தீங்களா? என்ன சமூக நீதி இது? இன்னொன்று எடுத்துப்போம், எல்லாருமே படித்து நல்லா வரணும், அதான கதை. சின்ன வயசில் 3ஆம் கிளாஸில் 2ஆம் கிளாஸில் சிபிஎஸ்சியில் படிக்கிறவன் நிறையா படிப்பான். ஆனால் அரசு பள்ளியில் இருக்கிறவன் அவ்வளோ படிக்க முடியாது. இது நடக்குதா இல்லையா?
நடக்குது.
அப்போ இது எப்படி சமூக நீதியாகும்?
சமூக நீதியில் இல்லை.
எடப்பாடி ஐயா மட்டும் அந்த 7.5% வந்து அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு நீட்டுக்கு வந்து சலுகை வாங்கி கொடுக்கலன்னு சொல்லியிருந்தா, வாங்கி கொடுக்கலன்னு சொன்னால், ஏழை மாணவர்கள் மருத்துவத்துக்கு வந்திருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்ததா?
இப்போதைக்கு கிடையாது.
அப்போ என்ன சமூக நீதி நீங்கள் பேசுகிறீங்க? 2016க்கு முன்னாடி வரைக்கும் கொழுத்த பணக்காரன் மெத்த படித்தவன் அவன் தான் டாக்டராக முடிஞ்சது. இன்றைக்கி யார் வேணாலும் டாக்டராக முடியும்னு வந்திருக்கு. எது சமூக நீதி?
இங்கேயும் அந்த பிரச்சனை இருக்குல்ல சார். யார் நீட் கோச்சிங் போறாங்களோ, யாருக்கு பணம் கட்டி நீட் கோச்சிங் போயிட்டு அந்த கோச்சிங் அகாடமியில படிக்கிறாங்களோ அவங்க தானே அதிகமா நீட்டுக்குள்ள போறாங்க.
இங்கே தான் நீங்கள் முரண்பாடை பார்க்கணும். நீட்டை பற்றி பேசும்போது காசு தலை வச்சு தான் நான் படிக்கணுமா, ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கூடாதான்னு திமுக சொல்லுது. மொழிகளை படிக்கும் பொழுது ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கூடாதா, பணக்காரனுக்கு தான் கிடைக்கணுமான்னு கேட்டால் கையை தூக்குது. இந்த முரண்பாடு இவங்க தானே செய்கிறாங்க.
சார், நான் ஒரு சாமானியனா உங்ககிட்ட கேட்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்துல இருக்கேன் அப்படின்னும் போது, நான் வந்து ஒரு ஒரு பணக்கார வீட்ல நான் ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு படிக்கிறதுக்கான நேரமும், எனக்கு படிக்கிறதுக்கான நேரமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா இருக்கும்ல. அப்படின்னும் போது நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறோம்னா, அது எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி இருக்கணும்ல. ஒரு குழந்தை வந்து இப்போ தேர்ட் லாங்குவேஜ படிக்குது. அந்த குழந்தைக்கு வந்து இப்போ கிராமத்துல இருக்கிற குழந்தைக்கு அந்த தேர்ட் லாங்குவேஜ படிக்கிறதுக்கான டைம் இருக்கான்றதை நம்ம முக்கியமா எடுத்துக்கணும்ல.
தேர்டு லாங்குவேஜே படிக்கிறதுக்கு டைம் இல்லாத 5வது வரைக்கும், நான் வந்து 12வது 42வது படிக்கிற பசங்களை பற்றி பேசலை, 0லேருந்து 5வது வரைக்கும் அல்லது 8வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான் மூன்றாவது மொழியை பற்றி பேசுகிறோம். ஒரு மொழிங்கிறது வர்த்தக ரீதியாக நீங்கள் பேசுகிற மொழி இல்லை. இப்போ எனக்கு 5 மொழி தெரியும். எனக்கு 5 மொழி தெரியும்னா 400 வார்த்தைகள் தெரிஞ்சால் நான் அந்த மொழியில் போய் என்னால் போய் ஒரு எஸ்டேட்டை வாங்கிட்டு வந்துட முடியும், கொத்தமல்லியை ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்துட முடியும், கருவேப்பிலை ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்துட முடியும்.
பேச முடியும்.
400 வார்த்தைகள் தெரிந்தால் போதும். அது வர்த்தக மொழி. நான் சொல்கிறது இலக்கியம் சார்ந்த, பாரம்பரியம் சார்ந்த, தொன்மை சார்ந்த விஷயங்களை படிக்கிறதுக்கான மொழி அறிவு. அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். சொல்லப்போனால் தேசிய கல்விக் கொள்கையில் இந்த மூன்றாவது மொழிங்கிறது வந்து ஒரு விஷயந்தான். 400 பக்கங்களில் அதை பேசியிருக்கிறதெல்லாம் அரசு பள்ளியினுடைய தரத்தை சிபிஎஸ்சி ரேஞ்சுக்கு கொண்டு வரணுங்கிறது தான். இதுக்கு பணம் செலவு பண்ண போகிறது மத்திய அரசு தன்னுடைய 29% அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை தடுப்பதற்கான உரிமை உங்களுக்கு இல்லைன்னு தான் நம்ம பேசுகிறோம். உடனே நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? சார் ஏழைன்னா படிக்கிறது கஷ்டம் சார், அவங்களுக்கு வந்து சார் சைக்கிள் வந்து ஜெயலலிதாமா கொடுத்தாங்க, நீ ஒரு உருப்படியான காரியத்தையும் செய்யலை. சைக்கிளை கொடுத்து பெண்களெல்லாம் படிக்க வச்சாங்க ஜெயலலிதாமா, நீ ஒரு கர்மத்தையும் பண்ணி தொலைக்கல. இருந்தாலும் கிராமத்தில் இருந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நகரத்துலேருந்து படிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுதான் அபத்தவாதம். ஏன் இது அபத்தவாதம்னா, நீங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய சாதனை செய்த தமிழர்களுடைய லிஸ்ட் எடுத்து பாருங்கள். அவங்க எங்கேயுமே செமி அர்பன்லேருந்து வரல, நகரத்துலேருந்து வரல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடனே நீங்கள் வந்து கலாம் ஐயா அரசு இதில் படித்து தானே பெரிய ஆளானார், அப்போ ஏன் வந்து நீங்கள் அரசுல படிக்கக்கூடாதுன்னு கதை விடாதீங்க. 4 லட்சம் பேர் ஒரு ஒரு முறையும் +2 பாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒருத்தர் 2 பேரை காரணம் காட்டி கதை விட்டுறக்கூடாது. இவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு தான் பார்க்கணும்.
அதான் சார், இப்போ கவர்மெண்ட் டேட்டா படி எடுத்துக்கிட்டாலும், இப்போ இந்தியாவில் வந்து ஒரு இப்போ வந்து கம்ப்யூட்டர்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயமாயிருச்சு. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கம்ப்யூட்டர் எவ்வளோ, இப்போ மாணவர்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு கம்ப்யூட்டர் எவ்வளோ இருக்குன்னு ஒரு ஆய்வு அறிக்கை வருது. அதில் தமிழ்நாட்டில் தான் 97% ஆஃப் கவர்மெண்ட் ஸ்கூலில் கம்ப்யூட்டர் இருக்குது. மற்ற ஸ்டேட்டில் இதோட கம்மியாக இருக்குல்ல. அப்படின்னும் போது நம்ம என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ சயின்ஸு, மேக்ஸு, இப்போ சோஷியல் சயின்ஸ்லாம் டெவலப் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துட்டு ஒரு அடுத்து.
கேமரா வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
கிராமத்துக்கு போங்க, அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 4 பள்ளியை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கான்னு பாருங்கள்.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த டேட்டா தானே சார்?
இந்த பாருங்கள், அட்டண்டன்ஸ் வேறு, அட்டென்ஷன் வேறு. கம்ப்யூட்டரை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலாம், நடத்துவதற்கான ஆளை நியமிக்க வேண்டியது வேலை இவங்களுடையது. ஒரு கம்ப்யூட்டர் படித்தவன் அரசு பள்ளியில் வந்து வாத்தியாராகி 12,500 ரூபாய் சம்பாதிச்சுட்டு நாளைக்கு நல்லா வந்துடுவோம்னு நினைப்பான். பொன்முடி மாதிரி ஒரு 9,000 கோடிக்கு அதிபதி ஆகிடுவான்னு நினைப்பான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கே வரமாட்டாங்க, தரமானவர்கள் அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. வர வைக்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடெல்லாம் நம்ம பண்ணுறோம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த ஸ்கீமில் கம்ப்யூட்டர் இருக்குன்னா மற்ற எல்லா ஸ்டேட்ல அந்த கம்ப்யூட்டர் இருந்திருக்கணும்ல.
21 மாநிலத்தில் மும்மொழிங்கிறத இப்போ தானே ஏற்றிருக்காங்க. இது வரைக்கும் காங்கிரஸ் திணித்த இந்தியை வைத்து கொண்டு தானே இருக்கிற மொழியை சாவடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் திணித்த காங்கிரஸை கூட்டணியில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்து மெருகேற்றணும்னு நினைக்கிற பிஜேபியை தடுக்கிறது தான் முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். இந்தியை திணித்தது காங்கிரஸ், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதில் மாற்று கருத்து திமுகவே சொல்ல முடியாது,
அப்போ இந்தியை திணித்தவனை கையோட கூட வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்தியை பற்றியே பேசலை, மூன்றாவது மொழின்னு தான் பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அந்த 400 பக்கங்களை தயவு செஞ்சு படிங்க. அதில் கணிப்பொறி சம்பந்தமாகவும் ஏஐ சம்பந்தமாகவும் எத்தனை விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்குங்கிறத பாருங்கள். இவங்க திசை திருப்புறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, இந்த மும்மொழி கொள்கையை உள்ளே கொண்டு வந்து அதில் இந்தியை கோத்து விட்டாங்க. அதனால தான் நீங்கள் திசை திரும்பினீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு வழி சொல்லணும்னா நான் எப்படி சொல்லணும்? 25வது வீடுங்கிறது அந்த மஞ்சள் கலர் கட்டடம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் நீல கலர், அதுதாங்க 25ஆம் நம்பர் வீடுன்னு நான் சொன்னால் சாஸ்வதம். அந்த காக்கா உட்காந்துருக்குல்ல, அந்த வீடுக்கு பக்கத்து வீடுன்னு நான் சொன்னேன்னா நீங்கள் திரும்புறதுக்குள்ளே காக்கா பறந்து போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எந்த வீடை போய் தேடி பிடிப்பீங்க?
தேட முடியும்.
வழி சொல்லுவதற்கு ஒரு நேர்மை வேணும். அந்த அந்த நேர்மை இவங்க கிட்ட இருந்ததே இல்லை. இருந்திருந்தால் இவங்க வந்து தமிழில் இன்னைக்கு எவ்வளோ மிகப்பெரிய ஞானிகளை கொண்டு வந்திருப்பாங்க. உங்ககிட்டலாம் 11 கீழ் கணக்கு என்னன்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது. கால்குலேட்டர் தேடுவீங்க. அவலத்தினுடைய உச்சகட்டம் அது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழை வளர்த்துருப்போம். மருத்துவத்தை இத்தனை நாள் நீங்கள் தமிழில் கொண்டு வந்திருப்பீங்க.
சார், இப்போ நான் தமிழில் படிக்கிறேன் அப்படின்னும் போது இப்போ யூபிஎஸ்சி வந்து எக்ஸாம்ஸ் வந்து இந்தியாவிலே ரொம்ப முக்கியமான எக்ஸாம், இந்தியாவோட பியூரோக்ரஸியே அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்படின்னும் போது நான் தமிழில் யூபிஎஸ்சி எழுத முடியாதுல்ல,
ஐஏஎஸ் யாரும் எழுத முடியாதுன்னு சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி எழுத முடியாதுல்ல.
ஒவ்வொன்று ஏங்க 70 வருட காங்கிரஸ் ஆட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதான் சார், 70 வருஷம் காங்கிரஸ் தப்பு பண்ணாங்கன்னே வச்சுப்போம்.
நீங்கள் ஒரு தப்பு பண்ணதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
அதான் சார் நான் இப்போ என்ன சொல்கிறேன், ப்ரிலிமினரி
நீங்கள் ஒரு தப்பு பண்ணதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஐபிஎஸ் எப்போ, யூபிஎஸ்சி எப்போ எழுதுவீங்க?
எப்போ மே
எந்த எந்த வயதை தாண்டி எழுதுவீங்க?
டிகிரி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சுட்டு எழுதலாம்.
இப்போது +2 முடிஞ்சதுக்கப்புறம் தமிழில் டிகிரி எங்கே படிக்கிறீங்க நீங்கள்?
தமிழ்
ஆங்கிலத்துக்கு உங்களை போய் கலந்து விட்டுறாங்கல்ல.
ஆமா.
நீங்கள் படித்தா டாக்டருக்கும் ஆங்கிலம், இன்ஜினியருக்கும் ஆங்கிலம், இந்த பிகாமுக்கும் ஆங்கிலம், பிஃபார்முக்கும் ஆங்கிலம்.
தம் தம் அதான் சார், தமிழ் லிட்ரேச்சர் படிக்கிறவங்க யூபிஎஸ்சி எழுதுறாங்கல்ல. அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கிற பிரிலிமினரி எக்ஸாம்ல தமிழ் இல்லல்ல.
இங்கே பாருங்க, அதற்காக இவங்க என்னைக்கு தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தினாங்கன்னு சொல்லுங்க.
சார், நம்ம இப்ப இருக்கிற காங்கிரஸ் திமுக விட்டுருவோம். அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க நிறைய தண்டனை கொடுத்துட்டோம். இப்போ பிஜேபிக்கு நம்ம அந்த கொஸ்டின் தான் வைக்கிறோம்.
நாளைக்கு
ஏன் நீங்க வந்து 10 வருஷம் ஆகுது, ஏன் கொண்டு வரல பிரிலிமினரில?
நீங்கள் வந்து எத்தனை எக்ஸாம்ஸை வந்து தமிழில் எழுதுவதற்கான வாய்ப்புகளை இந்த 10-11 ஆண்டுகளில் மட்டும் பிஜேபி செய்திருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஐயா மோடி ஐயா அல்லது அண்ணாமலை ஐயா இந்த மாதிரி இந்த எக்ஸாமை எழுத முடியல, இதற்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு நான் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறதுனால நான் பேசுகிறேன். இப்படி ஒரு கடிதத்தையாவது எழுதுவீங்க. எதுவுமே ஏன்னா இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. 12 வருஷம் 11 வருஷமாக நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே போய் நீங்கள் சொல்லணும். இதுக்கு முன்னாடி அது நடக்காமல் இருந்தது, அப்போ வாய மூடிட்டு இருந்தீங்க. பச்சையாக சொல்கிறதா இருந்தால் திடீர்னு ஏர்போர்ட்டுக்கு போய் என்ன இந்தியாவில் ஏர்போர்ட் இருக்கா அப்படின்னு போயிட்டு அந்த ஏர்போர்ட்டில் ஒரு காப்பி கடைக்கு போயிட்டு என்ன ஏர்போர்ட்டில் காப்பி கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பி 300 ரூபாய்னு ஒன்று, என்ன ஒரு காப்பி 300 ரூபாயான்னு ப. சிதம்பரம் ஐயா சொன்னார் பாருங்க. அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாம் எழுதுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த திமுகலேருந்து நிறைய பேர் வந்து பேசுகிறத வச்சு ஜெயசெஞ்சு முடிவு பண்ணிட்டாதீங்க. நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன். அண்ணாதுரை ஐயா காலத்திலேருந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லையா?
ஆமா சார்.
சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லையா? இந்தியாவினுடைய உற்பத்தியை அளவீடு பண்ணணும்னா ஜிடிபியை தானே எடுத்துக்கணும். நான் நாலு தென்னக மாநிலத்தினுடைய பேரை சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது முடிஞ்சுன்னா ஒரு 4-5 வடக்கு கிழக்கு மாநிலத்தினுடைய பேரை சொல்லுங்கள். தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கா? ஆந்திரா இருக்கு, தெலுங்கானா இருக்கா, கர்நாடகா இருக்கா, கொஞ்சம் பக்கத்தில் மகாராஷ்டிரா இருக்கா? நீங்கள் இப்போ வடக்கில் சொல்லுங்கள், ஜிடிபியில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடியது குஜராத். அந்த பக்கம் தாண்டி போனால் மேலே எதுவுமே கிடையாது. ஸோ வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்னதே முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். ஆனால் வடக்கில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்குது காங்கிரஸ் ஆட்சி. இந்தி திணிச்சு வடக்கு ஒரு அளவுக்கு நாசம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆமாங்க ஒத்துக்கிறேன். இங்கே அப்படி இல்லைங்க. தென்னகத்தில் நிறைய விழிப்புணர்வுகள் வந்தது. நம்ம அகண்ட பாரதத்திலே மிகப்பெரிய அளவில் இருந்தோம், அதனால் நான் தப்பிச்சோன்னு நான் சொல்லுவேன்.
சார், இப்போ இந்த இடத்துல தான் முக்கியமான கொஸ்டினே வருது. இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து மொழியை வந்து ஒரு தமிழை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அலுவல் மொழியா மாத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு
அமித்ஷா தான் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்காருல்ல.
அது
31ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த மொழியில் எழுதுறீங்களோ அந்த பதிலில் உங்களுக்கு பதில் வரும்னு சொல்லிட்டாரு. ஆனால் அம்பேத்கர் என்ன சொன்னார்? எந்த மொழியை அலுவல் மொழின்னு சொன்னார். அதை வச்சுட்டு தானே பேச முடியும். இப்போ உங்களுக்கு நீங்கள் கேட்குற கேள்விக்கு கேட்குறதுக்கு முன்னாடி அமித்ஷா பதில் சொல்லிட்டார்ல, நீங்கள் எந்த மொழியில் பேசுகிறீங்களோ அந்த மொழியில் வரும். பாராளுமன்றத்தில் அழகிரி ஐயா தமிழில் பேச விடலை அப்படிங்கிறதுக்காக நிறைய முறை பாராளுமன்றத்துக்கு போகாமல் இருந்ததையும், இன்றைக்கி வந்து தமிழிசை தங்கப்பாண்டியனோ அல்லது மற்றவர்களோ தமிழில் மட்டும் பேசி, ஏய் நீ சொன்ன எதுவும் எனக்கு புரியாதுடா, ஏய் நீ வாயை மூடுடா அப்படின்லாம் தமிழில் பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் எந்த ஆட்சியில் நடந்தது? மொழி தாய்மொழியில் படிக்க வேண்டும்ங்கிறத வந்து உணர்வுபூர்வமாக எடுத்துக்கக்கூடிய கட்சி தான் உருப்படும்.
அதை பிஜேபி என்றைக்குமே செஞ்சுருக்கு. தான் சார்ந்த குஜராத்தை உயர்த்தணும்னு அதை என்றைக்குமே நினைக்கல. அவன் அவன் தாய்மொழியில் படிங்கன்னு தான் சொல்லியிருக்கு.
சார், இப்போ டீலிமிட்டேஷன் மீட்டிங் பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் பேசும்போது, இப்போ இங்கே வந்து தலைவர்கள் எல்லாம் அவங்க டீலிமிட்டேஷனை பற்றி பேசுகிறதா கூடியிருக்காங்க. அப்படின்னும் போது இந்த இடத்துல ஏன் முல்லை பெரியாறு பிரச்சனை பேசல, ஏன் மேகதாது பிரச்சனை பேசல அப்படின்னு கேட்கறது கரெக்டான விஷயமா? அவங்க எந்த பிரச்சனை பேசியிருக்காங்க கூடியிருக்காங்களோ அதை பற்றி தானே பேசுகிறாங்க.
ராஜபக்சே பற்றி நீங்கள் எல்லாரும் பேசினது என்ன? ஸ்ரீலங்காவுக்கு மோடி ஐயா போகிறேன்னு சொல்லும்போது நீங்கள் பேசிய பேச்சு என்ன? நீங்கள் போய் பூச்செண்டு கொடுத்துட்டு வந்தது என்ன? இந்த மூணுத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கா இல்லையா?
இருக்கு.
நியாயமான ஒரு விஷயம். அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? மோடிக்கே கருப்பு பலூன் காட்டின மகா ஜனங்கள் நீங்கள், அதில் ஏதாவது காரணம் இருக்கா? இப்போது காவேரி நீர் வந்து வரமாட்டேங்குது, சரியான அகலில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த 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 வாரியம் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்கள் சண்டை போடுறீங்க. ஆனால் அவர் மேகதாட்டுல வந்து அணை கட்டுவேங்கிறாரு, அணை கட்டி முடிப்பேங்கிறாரு, அது தமிழகத்துக்கு நல்லதுங்கிறாரு. வெக்கங்கட்ட ஒரு தொலைக்காட்சி அதை வந்து ஆமாம் தமிழகத்துக்கு நல்லதுன்னு சொல்லுது. இதை பற்றி ஒரு கோரிக்கை வைக்கணுமா வேண்டாமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன். உங்களுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேருக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. 996-லேயே பிஜேபி வந்து 160 சீட்டுக்கு வந்துருச்சு. காங்கிரஸ் தடுக்குது. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 8 பிரதம மந்திரிகளை பதவியேற்க விட்டுட்டு 8 மாதம் 9 மாதம் 11 மாதத்தில் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சுது. இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது 98ல் ஜெயலலிதா அம்மா பிஜேபிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 13 நாளில் ஒரு ஆட்சி கலைந்த ஒரு நிலையில் இவங்க வந்து உள்ளே வர்றாங்க. அப்போ எல்லாருமே இந்த பண்டார பரதேசிகளை திமுக தென்னகத்துக்குள்ளே கொண்டு வர்றீங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மா திட்டிய மேதாவிகள்லாம் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா ஒரு முட்டாள் பேச்சை கேட்டு சோனியா காந்தி ஐயா அம்மாவை போய் பார்க்க போக அந்த ஆட்சி 13 மாதத்தில் கலைஞ்சது. 99ல் திமுக முதல் முதல்ல மத்திய அரசு பக்கம் ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய இது கொடுக்குற நிலைமையில போகுது.
பிஜேபி.
இது நடந்தது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இப்போ உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன? காங்கிரஸ் செய்த தவறுகளை எல்லாம் தகர்த்தெறியணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும். அதானே நியாயமான ஒரு விஷயம்.
அதுதான் நியாயமான விஷயம்.
நீங்கள் என்ன சிஎம்பி போட்டீங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம், கோயில் கட்டக்கூடாது அதானே போட்டீங்க.
ஆமாம், போட்டாங்க.
ஏன் போட்டீங்க?
அது அவங்களோட அஜெண்டா.
உங்களுக்கு கட்ட போகிறேன்னு சொன்னானா? அப்போ தீர்ப்பு வந்திருந்ததா? நீதிமன்றத்துலேருந்து அப்போ தீர்ப்பு வந்திருந்ததா? அதான் இழுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல. அப்போ ஏன் சிஎம்பியில் முக்கியமாக அந்த விஷயத்தை போட்டீங்க? ஸோ உங்களுக்கு வந்து கோவில் வரக்கூடாது, ஏன்னா சிறுபான்மையினர் வாக்கு எங்கிட்ட இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், எனக்கு கர்நாடகாவிலேருந்து இதெல்லாம் வரணும், அதற்கு அவர் தடையாக இருக்கார். அதே மாதிரி இங்கே வந்து முல்லை பெரியாரில் பிரச்சனை இருக்குது, இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணும், அதுக்கு அவர் தடையாக இருக்காருன்னு சொல்கிறது நியாயமாக இருக்குமா இருக்காதா?
சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ டீலிமிட்டேஷனை பற்றி நாங்கள் பேச வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டாக முக்கியமாக பேசப்பட வேண்டிய டாபிக் டீலிமிட்டேஷன். எங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருக்குது, அதை நாங்கள் மற்ற டைமில் நாங்கள் பேசிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாராளுமன்றம் கூடுது, கூடுறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு இதுதான் அஜெண்டான்னு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த அஜெண்டா படி தான் நடக்கும்.
ராகுல் காந்தி எப்போ பாராளுமன்றம் தொடங்கினாலும் அதுக்கு முந்தின நாள் ராத்திரி ஏதாவது ஒரு வீடியோவை வெளில விடுவார். அன்றைக்கி நீங்கள் மணிப்பூரை பேசணும்னு ஏன் சொன்னீங்க?
இதே விமர்சனம் தமிழ்நாட்டு சட்டசபைக்கு பொருந்துமா சார்?
ஐயோ பொருந்தினா அப்பாவு சாவடிச்சிருவார். இங்கே நீங்கள் கள்ளச்சாராயத்தை பற்றி பேசணும்னு சொன்னால் அதெல்லாம் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் தான் பேசுவேன். கவன ஈர்ப்பு தீர்மானம் எப்போ பேசுவேன்? கவனத்தை ஈர்க்கணும்னு நினைக்கும் போது பேசுவேன் அப்படின்னு தூக்கி போட்டுருவார். தமிழ்நாடு சட்டசபையில் நீங்கள் வாயை திறந்து எதையுமே பேசிட முடியாது. பாராளுமன்றத்தில் நேரலையாக காட்டுவான், வெட்டி கிட்டிலாம் கிடையாது, ஸ்ட்ரைட் நேரலை தான். கேமரா வேணால் விளம்பர பிரியர்கள் பக்கம் போகாமல் சபாநாயகர் பக்கமே இருக்கும். அது வந்து நியாயமான ஒரு விஷயம். அதையும் தவிர்த்துடலாம். இந்த காமெடியனுங்கள்லாம் காட்டினா ஒன்றும் தப்பு கிடையாது. சேம் சேம்னு ஒரு வயர்த்திறனை வந்து கத்திக்கிட்டு இருக்கான் இல்லையா, அதெல்லாம் காட்டலாம், தப்பே கிடையாது. ஆனால் அப்படி தான் அவங்க பாராளுமன்றத்தை நடத்துவாங்க.
அதான் சார், இப்போ வந்து ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகள் பேசுறதோ இல்லை ஆளுங்கட்சி பேசுறதோ இந்த முக்கியமான விஷயத்தை பேசலாம்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுறதோ ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து எந்த கட்சி வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் பண்ணுறதில்ல அப்படின்னு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு.
எந்த கட்சியும் ஆளுங்கட்சியும் இருந்தால் பண்ணுறதில்லைன்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து சிஏஜியை பற்றி பேசாத பொழுது பிஜேபி வந்து பெரிய அமளி துமளி பண்ணுச்சு. மிகப்பெரிய அவமானம் இந்த நாட்டுக்கு. அதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது.
சரி, ரீசெண்டாக கூட ஒரு சிஏஜி ரிப்போர்ட்டை பிஜேபிக்கு மேலே வந்துச்சு, அதை வந்து டிஸ்கஸ் பண்ணவே கிடையாது.
ஏன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை வந்து கெஜ்ரிவாலை வச்சு தான் டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா துவாரகா தான் அங்கே வந்து மெயின் பிரச்சனையாக பேசப்பட்டது. துவாரகாவினுடைய முதலமைச்சர் வந்து கெஜ்ரிவால், அவர் வாய மூடிட்டு இருந்தார். ஏன்னா அதில் எந்த தப்பும் நடக்கலை, அதனால் அவர் வாய மூடிட்டு இருந்தார். சிஏஜி கொடுத்தது ஒரு அப்சர்வேஷன். 18 ரூபா கிலோமீட்டருக்குன்னு செலவு பண்ணுறேன்னு சொன்னது 240 ரூபாய்க்கு ஏன் ஆச்சுன்னு கேட்டதுக்கு இந்தந்த பதில்கள்லாம் கொடுத்தாச்சு. அந்த பதில்களை புறந்தள்ளிட்டு நீங்கள் சிஏஜி சிஏஜின்னு பேசுனீங்க. அதனால் நாங்கள் வந்து வாயை மூடிட்டு உட்காந்துருந்தோம். ஏன்னா பேச வேண்டியது கெஜ்ரிவால், அதில் நானும் நீங்களும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே திமுக ஒரு பிரச்சனையை எழுப்புது அப்படின்னு சொன்னால் அதை கேளுங்கள், தயவு செஞ்சு கேளுங்க. ஆனால் அது ஏன் இந்த பிரச்சனையை அவன் பேசுகிறான்னு பாருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தானே புரிஞ்சிடும்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.